ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஓமானில் சலாலாவில் ஷாத் பாயிண்டில் இருக்கோம்.
ஓகே,
ஷாத் வியூ பாயிண்ட்டுன்னு நீங்கள் கூகுளில் போட்டிங்கனாலே இந்த லொக்கேஷன் வரும். ஆனால் வந்துட்டு அதுலேருந்து ரெண்டு லொக்கேஷன் காட்டும் கூகுளில்.
முடிச்சிட்டு வர வழியில நம்ம நடந்து போய்க்கலாம்.
ஒன்று சி வியூ பாயிண்ட் இருக்கும், இன்னொன்று வந்து வியூ பாயிண்ட் இருக்கும். ஸோ அந்த வியூ பாயிண்ட்டுன்னு இருக்கிறது தான் இப்போ நம்ம நீங்கள் பார்த்துட்ருக்கிறது. ஆனால் இது வந்து அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. ஸோ நீங்கள் ஃப டைரெக்டாக சி வியூ பாயிண்ட்டுக்கு போயிடுங்க. இந்த இடத்துல நல்லா பார்க்கிங் இருக்குது. அப்படியே நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு சர்ப்ரைஸாக இருக்கும். பாருங்கள், ஃபுல்லாக க்ளவுடு கவர் ஆகிருக்கு. இந்த க்ளவுடுக்கு கீழே அப்படியே சீ இருக்கும். சரியான வியூ பாயிண்ட்டு. ஜபல் சம்ஹானில் நீங்கள் எப்படி பார்ப்பீங்களோ அதே மாதிரி இருக்கும் இங்கேயும். இது நான் இந்த இடத்துக்கு நான் மூணு டைம்லேயும் வந்திருக்கேன். பீக் சீசன்லேயும் வந்திருக்கேன், மீடியம் சீசன்லேயும் வந்திருக்கேன், சீசன் இல்லாதப்பவும் வந்திருக்கேன். ஆனால் இந்த மாதிரி ஒரு வியூ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஆனால் ஃபுல் டைம் சீசனில் வந்தப்போ ஃபுல்லாக கவர் ஆகிருந்தது. இந்த டைமில் வந்துட்டு அழகாக க்ளவுடு இருக்குது பாருங்கள். க்ளவுடுக்கு நடுவில் சீ தெரியுது. நாங்கள் எங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு வந்திருந்தோம். இவங்கெல்லாம் தான் சேர்ந்து வந்திருந்தோம். நாங்கள் எல்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க. ஏன்னா வியூ பயங்கரமாக இருந்தது. நாங்கள் வந்தப்போ நாங்கள் நினச்சே பார்க்கல இப்படி ஒரு வியூ கிடைக்கும்ன்ட்டு. அது க்ளவுடு நகர நகர கீழே சீயும் நமக்கு தெரியுது. நல்ல ஒரு ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு கரெக்டான லொக்கேஷனு. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஷாத் சீ வியூ பாயிண்ட்டுக்கு வாங்க இந்த மாதிரி ஃபோட்டோஸ் உங்களுக்கு கிடைக்கணுன்னா. ஆனால் நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி கொடுக்க முடியாது. ஏன்னா அது க்ளவுட்ஸு வந்து கரெக்டாக ஃபார்ம் ஆகணும் நம்ம வர டைமில் அப்படின்னா மட்டும்தான். அப்படி க்ளவுடு இல்லைனாலும் நீங்கள் பி சீசன் இல்லாத டைம் வந்தீங்கனாலும் கீழே டைரெக்டாக சீயை பார்க்கலாம் நீங்கள்.
ஆ போதும் போதும் ஆன்சன் போதும்.
ஸோ ஆல் the best, வந்து என்ஜாய் பண்ணுங்கள். இது வந்து சலாலா முக்சைல் பீச், அதாவது அந்த ப்ளோ ஹோல்லேருந்து நீங்கள் இன்னும் ஒரு செவன்ட்டி கிலோமீட்டர்ஸ் கிட்ட போகணும். அந்த அப்போது இந்த மாதிரி என்ஜாய் பண்ணலாம். இங்கே போகிறவங்க கண்டிப்பாக ஷாத் வியூ பாயிண்ட் போங்க. அது மாதிரி ஷாத் சிங் ஹோல் இன்னும் ஒன்று இருக்குது, அங்கேயும் போங்க. அங்கே கொஞ்சம் ஏர்லியாக போனீங்கன்னா ட்ரெக்கிங் மாதிரி போகலாம், பிளான் பண்ணலாம். ஸோ ரெண்டு இடத்துக்கும் போ போய் என்ஜாய் பண்ணுங்கள். குழந்தைங்க இருந்தால் மட்டும் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. ஏன்னா அது ஜஸ்ட்டு ஒரு ஃபென்ஸ் போட்டிருப்பாங்க, அதை தாண்டிச்சுன்னா நேராக டேரெக்டாக கீழே சீ தான் இருக்கும். ரொம்ப ஹைட்டான பிளேஸ். இது மாதிரி ஒரு இடத்த பார்க்குறதே ரொம்ப ரேரு காடு. ஒரு மலைக்கு மேலே உச்சியிலேருந்து டேரெக்டாக கீழே கடல் இருக்கிறது. பாருங்கள், கடல் நமக்கு தெரியுது, அலைகள்லாம் தெரியுது, அந்த மேகம் கலைய கலைய. ஸோ ஆனால் கலைஞ்சாலும் திருப்பி வந்து கவர் பண்ணிடுது, வேறு ஒரு க்ளவுடு ஃபார்ம் ஆகி கவர் பண்ணிடுது. ஆனால் இது ரொம்ப நல்ல வியூவாக இருந்தது. ஸோ எல்லோரும் இந்த மாதிரி ஒரு ஸ்பாட்டுக்கு வரணுன்னா சலாலாக்கு வாங்க. சலாலா நம்ம துபாயில் இருந்து ஃபோர்டீன் ஹவர்ஸ் ட்ரைவு.
நீங்கள் வந்துட்டு ஃப்ளைட்டில் வந்தீங்கன்னா ஒரு one hour one and half ஹவரில் வந்துடலாம்.
அவங்க அவங்க போறதுக்கு தான்.
ஸோ ஃப்ளைட்டில் வந்தாலும் ஓகே தான், டிரைவிங்கில் வந்தாலும் ஓகே தான். ஆனால் டிரைவில் வந்தால் ரொம்ப கேர்ஃபுல்லாக வாங்க.
ஜபல் சம்கானும் இதே மாதிரி தான் இருக்கும்.
இந்த ஏரியாவில் நிறைய கார் பார்க்கிங்கும் இருக்குது.
அங்க போகலனாலும் இனி பரவாயில்ல.
ஸோ கார் பார்க் பண்ணுறதுக்கெல்லாம் பிரச்சனை இருக்காது. இது பார்த்து முடிச்சுட்டு நீங்கள் ரிட்டர்ன் போகிறப்போ டைம் இருந்ததுன்னா அந்த ஷாத் வியூ பாயிண்டில் போயிட்டு உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், ஃபேமிலியாக உட்காந்து. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு வர்றப்போ ஷாத் வியூ பாயிண்ட்டுக்கு வாங்க, சி வியூ பாயிண்ட்டுக்கு வாங்க, வியூ பாயிண்ட்டுக்கு போயிடாதீங்க. எங்கள் ஃபேமிலியெல்லாம் பசங்கள்லாம் கூட ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணாங்க. பாருங்கள், எல்லாம் நிறைய ஃபோட்டோஸு ஸ்டில்ஸ் எல்லாம் எடுத்து விளையாடிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப அட்டகாசமாக இருந்தது இந்த டைம். ஃபஸ்ட் டைம் நான் இது மூணு டைம் வந்திருக்கேன், இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் இப்படி ஒரு வியூ பார்க்குறேன்.
ஏய் ஜம்ப் பண்ண எட்ட.
இது எங்கள் ஃபேமிலி ஃபோட்டோ, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க. நீங்களும் வாங்க, வந்து என்ஜாய் பண்ணுங்கள். பெஸ்ட்டு டைம் வந்து நீங்கள் விசிட் பண்ணுறதுக்கு ஜூன் லாஸ்ட் வீக்கில் இருந்து ஆகஸ்ட் லாஸ்ட் வரைக்கும் பெஸ்ட்டு டைம்.
இது எல்லாமே கிளவுட்ஸா? இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா இது எல்லாமே சி.
செப்டம்பரில் வந்தீங்கன்னா கூட க்ரீனரி இருக்கும், ஆனால் சீசனாக இருக்காது. ஆனால் க்ரீனரி பார்க்குறதுக்கு வரலாம். அதுக்கு செப்டம்பருக்கு மேலே வர வேண்டாம். ஸோ ஜூன் லாஸ்ட்லேருந்து ஆகஸ்ட் வரைக்கும் சீசன். செப்டம்பரில் க்ரீனரி பார்க்கணுன்னா வரலாம். கண்டிப்பாக வாங்க, ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள், அந்த கடல் அலைகளை பாருங்கள், கீழே எவ்வளோ அழகாக தெரியுது.
Habibi, come to Salalah.